வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமா இருக்கிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன், நம்புறேன். சமீப காலமாக ஒரு தீர்ப்பு மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. வீட்டில் ஜெபக்கூட்டம் நடத்தக்கூடாது என்று சொல்லி ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கிறது. ஜோசப் வில்சன் திருவாரூர் பகுதியில் நடந்த ஒரு ஜெப வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பதற்காக ஒரு தகவல் பரவி கொண்டிருக்கிறது. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அந்த ஜெப வீடு அது ஆக்சுவலி ஒரு ஜெப வீடு இல்லை, ஒரு சர்ச். அது அந்த இடம் முறையாக அறக்கட்டளை பதிவு செய்து அந்த அறக்கட்டளையில் இந்த இடத்தை அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். அந்த இடம் இந்த சபையின் பெயரிலே இருக்கிறது. அநேகருடைய கேள்வி என்ன? நாங்கள் இப்ப வீட்டில் ஜெபம் நடத்தலாமா? எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? இல்ல ஜெபம் நடத்தக்கூடாதா? அனுமதி வாங்கணுமா? நீங்கள் ஜெபிப்பதற்கு யாரிடத்திலும் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி அனுமதி வாங்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் அவர்கள் பூசை அறை வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் தொழுகை நடக்குது, ஒவ்வொரு வீட்டிலும் ஜெபம் நடக்குது, எல்லாவற்றுக்கும் அனுமதி வாங்க வேண்டும். அதற்கு அனுமதி எதுவும் தேவை கிடையாது என்ற பல நீதிமன்ற ஆணைகள் இருக்கிறது. அப்போ இந்த நியூஸ் இப்படி வந்திருக்கிறதை என்ன செய்யலாம் என்று அநேகருடைய கேள்வி இருக்கிறது. அந்த ஆர்டர் எந்த சூழ்நிலையில் எப்படிப்பட்ட நிலையில் அந்த ஆர்டர் பிறப்பிக்கப்பட்டது? இப்போ ஒரு சபைக்கு பிரச்சனை என்றால் நான் ஒரு ஆர்டரை கொண்டு போய் இது வந்து ஆர்டர் இப்படி சொல்லுதுங்க, நீங்க வந்து அவங்களுக்கு தொல்லை கொடுக்காதீங்க என்று சொல்லும் பொழுது உடனடியாக காவல்துறை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த ஆர்டர் அந்த சபைக்கு தான் பொருந்தும், இவங்களுக்கு பொருந்தாது, நீங்க போய் ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வாங்க என்று காவல்துறை இடத்தில் பல காவல்துறை சொல்லி இருக்கிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த நீதிமன்றத்தினுடைய ஆணை மட்டும் எப்படி எல்லா சபைகளுக்கும் பொருந்தும்? சரியா? சரி. அந்த சபையில் அந்த சபையை சுற்றி வீடுகளே கிடையாது. ஆனால் யாரோ அப்ஜெக்ஷன் தெரிவிப்பது போல சொல்லி இருக்கிறார்கள். அது நிச்சயம் கிடையாது. அதை சுற்றி வீடே கிடையாது. சரியான அறிக்கை கொடுத்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காது. அதிகாரிகள் சரியான அறிக்கையை கொடுக்கவில்லை. யாரோ ஒரு இந்துத்துவ அமைப்பினர் பேச்சை கேட்டுக்கொண்டு இப்படி தவறான தகவலை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதற்காக நிச்சயம் சட்டம் ஒரு நாள் அதற்குண்டான தண்டனை நிச்சயம் வழங்கும், கடவுளும் அதற்கு வழங்குவார் என்று ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த சபை முழுக்க முழுக்க அந்த அறக்கட்டளையின் பெயரிலேயே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இதை குறிப்பிடத்தக்கது. இவர் என்ன செய்கிறார்? ஒரு இந்துத்துவ அமைப்பினை சேர்ந்தவர்கள் இங்கே சபை நடக்கிறது, நடத்தக்கூடாது என்று வழக்கு பதிவு செய்து அவரை மிரட்டி என்னென்னமோ செய்து சபைக்கு சீலும் வைத்து விட்டார்கள். எதற்காக? பட்டா நிலத்தில் இருக்கக்கூடிய சபைக்கு இந்த மாவட்ட நிர்வாகம் சீல் வைக்கிறது என்று சொன்னால், என்னுடைய கேள்வி, தமிழ்நாட்டில் பல இடங்களில் புறம்போக்கு நிலங்களிலும் அரசு அலுவலகங்களிலும் அரசாங்க அதிகாரிகளுடைய ரூம்களிலும் காவல்துறையினுடைய நிலையங்களிலும் ரோட்களிலும் ரோடு ஓரங்களிலும் மக்களுக்கு இடையூறாக எத்தனையோ இந்து கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் மாவட்ட நிர்வாகம் அனுமதி கொடுத்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
எந்த அரசு அதிகாரியும் தான் என்ன மதம் என்பதும் தான் என்ன சாதி என்பதும் சொல்லக்கூடாது, காட்டவும் கூடாது. ஆனால் நீங்கள் அரசு அலுவலகங்களில் சென்றால் ஒரு பெரிய போட்டோ வச்சு பூஜை ரூம் மாதிரி வைத்திருப்பார்கள். இந்த நாடு மதசார்பற்ற நாட்டில் மைனாரிட்டியா இருக்கக்கூடிய மக்களுடைய சாமிகளை மட்டும், அந்த தெய்வங்களை மட்டும் வைத்தால், மற்றம் இருக்கக்கூடிய இந்துசம் மட்டும் வைத்துக் கொள்கிறீர்கள். புத்திசம் இருக்கிறது, சைனிசம் இருக்கிறது, கிறிஸ்டியானிட்டி இருக்கிறது, இஸ்லாமிசம் இருக்கிறார்கள். இவர்களுடைய புகைப்படங்கள் ஏன் இல்லை என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஜெப வீட்டில் பிரேயர் நடத்தக்கூடாது என்ற ஆர்டர் வந்த உடனே எல்லாரும் போய் ஜெபம் நடத்தக்கூடாது என்று மிரட்டுகிறார்கள், அநேகரை சந்திக்கிறார்கள். பிஜேபியில் இருக்கிறவர்களுக்கும் இந்து முன்னணி இருக்கிறவர்களுக்கும் இப்படிப்பட்டவர்களுக்கும் சந்தோஷமாக ஆகிவிடுகிறதே. அப்ப தமிழ்நாட்டில் ரோட்டில் எத்தனை கோயில்கள் கட்டப்பட்டிருக்கிறது, ஏரிகளில் கட்டப்பட்டிருக்கிறது, காவாய் ஓரங்களில் கட்டப்பட்டிருக்கிறது. இங்க சென்னை பகுதியில மதுரவாயில போனீங்கன்னா அங்க ஒரு கூவம் ஆறு இருக்கு, ஆற்றின் நடுவே ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கோயிலை இடிக்கல, அந்த ஆற்றுக்கு ஓரமாக இருந்த திருச்சபைகளையும் வீடையும் இடித்தது இந்த அரசு, மாவட்ட நிர்வாகம். அப்ப இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த தீர்ப்பு எப்படி எல்லாருக்கும் பொருந்தும்? ஒரு நாளும் பொருந்தாது. தைரியமா இருங்க. ஒன்னாச்சா? இப்போ அந்த ஆர்டர்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் வீட்டில் ஜெபம் நடத்தக்கூடாது என்ற வார்த்தை கிடையாது. மாறாக வீட்டை வழிபாடு ஸ்தலமாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உரிய அதிகாரியிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்று சொல்கிற தவிர எந்த அதிகாரி என்று சொல்லவில்லை, அதற்கு என்ன வழிமுறை என்றும் சொல்லவில்லை, எப்படி அனுமதி வாங்க வேண்டும் என்றும் சொல்லவில்லை. மொட்டையா துண்டா ஒரு ஆர்டர், உரிய அதிகாரியிடம் அனுமதி வாங்க வேண்டும். முடிஞ்சா? அப்ப வீட்டை நீங்கள் வழிபாடு ஸ்தலமாக மாற்றினால், வீடுனா என்ன இருக்கும்? ஒரு ஹால் இருக்கும், ஒரு கிச்சன் இருக்கும், ஒரு டாய்லெட் இருக்கும், ஒரு பெட்ரூம் இருக்கும். இதை மாற்றி நான் மத வழிபாட்டு ஸ்தலமாக மாற்ற போகிறேன் என்று சொன்னால் தான் நீங்கள் மாவட்ட ஆட்சியரிடமோ இல்ல வருவாய்த்துறையிடமோ இல்ல வந்து தாசில்தாரிடமோ இல்ல வந்து நகராட்சியோ பஞ்சாயத்தோ அனுமதி வாங்கணும். இல்லை என்றால் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப இந்த ஆர்டர்ல இருக்கிறதுனால அநேக சபைகள் இன்னைக்கு சஃபரா இருக்கிறாங்க, பயந்து போயிருக்கிறாங்க. பயப்படவே பயப்படாதீங்க. ஏனென்றால் நம்ம சட்டவிரோதமாக ஒன்றும் செய்யவில்லை. மாறாக இந்த இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்களோ இல்ல இந்துத்துவ அமைப்பினை சேர்ந்தவர்களோ உங்க இடத்துல வந்து நீங்க அனுமதி இல்லை, இப்படி ஒரு நியூஸ் வந்திருக்குது என்று உங்களை மிரட்டினால்தான் சட்டவிரோதமே தவிர நீங்கள் ஜெபம் நடத்துவது சட்டவிரோதம் கிடையாது. நீங்கள் தைரியமாக யாருக்கும் பயப்படாமல் கடவுளுக்காக நீதியாக உண்மையாக உங்களுடைய ஊழியத்தை, உங்களுடைய ஜெபத்தை, உங்களுடைய சபையை, உங்களுடைய ஜெப வீட்டை நீங்கள் தைரியமாக நடத்துங்கள்.
சட்டவிரோதம் செய்கிறவன் கூட இன்றைக்கு தைரியமாக சுற்றுகிறான். மற்றவர் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிற நாம் பயந்து கொண்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இது ஒன்றும் சர்வாதிகார ஆட்சி கிடையாது, சுதந்திர நாடு. இது அனைவருக்குமான ஒரு நாடு, இது அனைவருக்குமான நாடு, அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு நாடு, அனைவரும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு நாடு. அதனால் நீங்கள் அந்த நீதிமன்ற ஆணையை குறித்து பயப்படாதீர்கள். இந்த ஆணை அவருக்கு தான் பொருந்தும். நீங்க எந்த காவல் அதிகாரி கேட்டாலும் எந்த நிர்வாகம் கேட்டாலும் நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த ஆர்டர் அவரு தாங்க பொருந்தும், எனக்கு பொருந்தாது, அதனால நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமா நடத்துங்க. வாழ்வது ஒரு வாழ்க்கை, அது கர்த்தருக்காக. ஒரு கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம், அவ்வளவுதான் விஷயம். அதனால இந்த ஆணையை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம். இது போன்று பல நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது. வீட்டில் ஜெபம் நடத்தலாம் என்ற தீர்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் அவர் வீட்டில் ஜெபிப்பதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கிறது. இரண்டாவது என்ன அப்படின்னா, நம்முடைய மு.க. ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கை ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த அறிக்கையை நிறைவேற்றினால் கூட நமக்கு பிரச்சனைகள் அமைதியாக அழகா முடிந்துவிடும். என்ன என்று நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், நீங்கள் கவனிக்கொள்ளுங்கள். யாராவது திமுகவுடைய நாங்கள் திமுக இருக்கிறோம், நாங்கள் தலைமையில் இருக்கிறோம், நாங்கள் சொன்னால் ஐயா அவர்கள் கேட்பார் என்று சொல்லி ஒரு சில கிறிஸ்தவ தலைவர் இருக்கிறார்கள். தேர்தல் அறிக்கையில் 492 பேஜ் நம்பர் 68 பாயிண்ட் வந்து 492 காலம், சரிங்களா? நல்லா வாசிக்கிறேன், கவனியுங்கள். சமய நல்லிணக்கத்தை பாதுகாப்பதில், சமயம் நல்லிணக்கத்தை பாதுகாப்பதில் எந்தவித சமரசமும் செய்து கொள்ளாமல் இயங்கி வரும் திமுக கழகம் ஆட்சி பொறுப்பேற்றதும் அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 25 வழங்கியுள்ள உரிமைகளின்படி, ஆர்டிகல் 25 வழங்கியுள்ள உரிமைகளின்படி மத வேறுபாடுகளின்றி அனைத்து மத நிறுவனங்களும், அப்படின்னா ட்ரஸ்ட், சங்கம், இயக்கம், மூவ்மெண்ட் எல்லாமே சொல்லலாம், சரிங்களா? நீங்க நிறுவனம்னா கம்பெனி நினைச்சுக்காதீங்க, ட்ரஸ்ட்ல வரக்கூடிய எல்லா நிறுவனம் தான். அனைத்து மத நிறுவனங்களுக்கும் அவரவருக்கு சொந்தமான இடங்களில், நல்லா கவனிங்க, அவரவருக்கு சொந்தமான பட்டா இடங்களில் வழிபாட்டு ஸ்தலங்களை அமைத்துக் கொள்ள, வழிபாட்டு ஸ்தலங்களை எந்த மதமான இருக்கட்டும், வழிபாட்டு ஸ்தலங்களை அமைத்துக் கொள்ள அனுமதி அளிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதுவரைக்கும் ஆட்சி முடிய போகிறது, எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அநேக சிறுபான்மை ஆணையம் இருக்கிறது, சிறுபான்மை தலைவர் இருக்கிறார்கள், ஒரு சில கிறிஸ்துவ இயக்கங்கள் இருக்கிறது, மதிப்புரிய அண்ணன் இனிகோண்ணன் இருக்கிறார். 4.5 வருஷம் இந்த ஆட்சியில இருந்து விட்டு என்னென்னமோ செய்துவிட்டு கடைசியில் திமுக என்னை தூக்கி எறிகிறது, என்னை அவமானப்படுத்துகிறது, என்னை அசிங்கப்படுது என்று சொல்லிக்கொண்டு ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டு அரசியலுக்காக ஒரு லாபத்திற்காக இன்றைக்கு கிறிஸ்துவ மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற அண்ணன் இனிகோ அவர்கள். அதை நீங்க மைண்ட்ல புரிந்து கொள்ளணும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் நினைத்திருந்தால் என்றைக்கோ அந்த பிரச்சனை முடித்திருக்கலாம். இதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த ஆர்டரை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம். நீதிபதிகள் ஒரு ஆர்டர் பிறப்பிச்சிருக்கிறாங்க, ரைட், அவ்வளவுதான். நீங்கள் தைரியமாக ஜெபம் பண்ணுங்க, தைரியமாக சர்ச் நடத்துங்க, தைரியமாக சுவிசேஷம் சொல்லுங்க. யாராவது உங்களை எதிர்த்து சண்டை போட்டாங்கன்னா அவர் மீது நான் புகார் கொடுக்கலாம். நீங்கள் எப்ப வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக 24 மணி நேரமும் உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அநேகர் ஆயிரம் காரியம் சொல்லுவாங்க, அதெல்லாம் மைண்ட்ல ஏத்திக்காதீங்க. உங்களுக்காக கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் என்றைக்கும் இருக்குது. வழக்கறிஞராக இருந்து எங்களுடைய வழக்கறிஞர் கூட்டமும் உங்களுக்காக உதவி செய்ய ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் பயப்பட வேண்டாம். நிச்சயமா இந்த சண்டே நிறைய பிரச்சனை சபை உருவாக்குவார்கள், பயப்படவே பயப்படாதீங்க. நாங்கள் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறோம். எந்த அரசு அலுவலகங்களும் எந்த மாத்திரை புகைப்படம் இருக்கக்கூடாது. ரோட்ல இருக்கிற கோயிலெல்லாம் எடுக்க சொல்ல போறோம். இனிமேல் எல்லா வழக்கு பதிவு செய்ய போகிறோம், எல்லாருக்கும் புகார் கொடுக்க போகிறோம். டிஜிபி அலுவலகத்தில் கூட ஒரு கோயில் இருக்கிறது, தலைமைச் செயலகத்திலும் ஒரு கோயில் இருக்கிறது, இல்ல அரசு அலுவலகம் எல்லா இடத்திலும் கோயில், மருத்துவமனையிலும் கோயில் இருக்கிறது, எல்லாம் இருக்கு. நாங்க மட்டும் ஒரு சின்னதா வீட்டுல ஜெபம் நடத்தினா ஏன் சார் உங்களுக்கு வலிக்குது எங்களை? அப்போ இந்த ஆட்சியும் அதிகாரமும் சட்டமும் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்களுக்கு எடுத்துக்கொள்ளப்படாதா? அவங்களுக்கு செல்லாதா? சிறுபான்மை மக்கள் எங்களுக்கு மட்டும் தான் நாங்க பொருந்துமா? அப்ப நாங்க மட்டும் தான் அடிமையா வாழணுமா? நாங்கள் மட்டும் தான் சட்டத்தை கடைபிடிக்கணுமா? பெரும்பான்மையா இருக்கிற மக்கள் ஒரு நாள் சட்டத்தை கேட்க மாட்டாங்களா? கடைபிடிக்க மாட்டாங்களா? வழிநடத்த மாட்டாங்களா? இதனால்தான் ஒன்றிய அரசு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. சிறுபான்மை மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் இஸ்லாமியர்களும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் இந்த நாட்டினுடைய அகதிகளாக மாற்றி குடியுரிமையை பறித்து அவர்களுக்கு மட்டும் குடியுரிமை அளிப்பதற்கான ஒரு முயற்சி நடக்கிறது. இப்பொழுதும் நாம் விழித்துக் கொள்ளாமல் சாதி பின்னாடியும் மதத்தின் பின்னாடியும் மொழியின் பின்னாடியும் இனத்தின் பின்னாடியும் நம்ம ஸ்தாபனத்தின் பின்னாடி போயிட்டு இருந்தோம்னா தமிழ்நாட்டை காப்பாற்றவே முடியாது. அதனால விழித்துக் கொள்ளுங்கள். இந்த ஆட்சி கிறிஸ்தவர்களுக்கு ஓரளவுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறது. அண்ணன் முதலமைச்சர் ஐயா அவர்கள் மீண்டும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பையும் கொடுக்க வேண்டும் என்றும் இப்படிப்பட்ட நீதிமன்ற ஆணைகள் வந்திருக்கிறது. நீங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னதை நிறைவேற்றி அவரவரிடத்தில் ஜெபம் நடத்திக் கொள்ளலாம் என்ற ஒரு அறிக்கையை எங்களுக்கு கொடுத்து ஜியோவாக பாஸ் பண்ணால் நிச்சயம் உங்களுக்கு நாங்கள் மனதாரா எங்கள் கிறிஸ்தவ முன்னணியக்கத்தின் சார்பாக, வழக்கறிஞர் என்கிற சார்பாக, கிறிஸ்துவ மக்கள் சார்பாக எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் கிறிஸ்துவ மக்களும் போதகர்களும் தயவாய் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் ஊழியத்தை தைரியமாய் சொல்லுங்கள். இந்த நீதிமன்ற ஆணை உங்களுக்கு பொருந்தாது, தைரியமா சொல்லுங்க. ஏனென்றால் இதைத்தான் காவல் நிலையத்திலும் வருவாய்த்துறையிலும் சொல்லுகிறார்கள். அதே போல நீங்களும் சொல்ல, சார் அவங்களுக்கு தான் சார் பொருந்தும், எனக்கு பொருந்தாது சார் சொல்லிட்டு நீங்கள் போய் ஜெபியுங்கள். தேவ தூதர்களை கொண்டு கர்த்தர் உங்க சபைகளை பாதுகாப்பார். God bless you.